கல்பாக்கத்தில் அணுசக்திதுறை ஊழியர்களுக்கிடையே நடைபெற்ற கபாடி போட்டியில் கோல்கொண்டா அணி 26 புள்ளிகள் பெற்று எதிர் அணியான ராமேஸ்வரம் அணியை 8 புள்ளிகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து கோப்பையை கைப்பற்றியது. இந்திய அணுசக்தி துறையின் கீழ் நாடு முழுவதும் இயங்கும் அணுசக்தி துறை பிரிவுகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கிடையே 40வது கபடி போட்டி கல்பாக்கம் நகரத்தில் உள்ள நெஸ்கோ எனும் அணுவாற்றல் ஊழியர் விளையாட்டு மற்றும் பண்பாட்டுக் கழகம் விளையாட்டு மைதானத்தில் கடந்த 2ஆம் தேதி துவங்கியது. இப்பண்பாட்டு கழகத்தின் மூலம் ஆண்டுதோறும் அகில இந்திய அளவில் அணுசக்தி துறை ஊழியர்களுக்கிடையே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். அதேபோல 40ஆம் ஆண்டாக அகில இந்திய அணுசக்தி துறை ஊழியர்களுக்கிடையேயான கபடி போட்டியினை அணுவாற்றல் ஊழியர் விளையாட்டு மற்றும் பண்பாட்டுக் கழகமும் கல்பாக்கு கேம்ஸ் புரமோஷன் கவுன்சிலும் இணைந்து நடத்தியது. கல்பாக்கம் நெஸ்கோ மைதானத்தில் நடைபெற்ற துவக்க விழாவில் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மைய இயக்குநர் ஸ்ரீகுமார் பிள்ளை, சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் எம். சேஷையா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இதில் அஜந்தா, துவாரகா, எல்லோரா, கோல்கொண்டா, கொனார்க், நாகார்ஜுனா, புஷ்கர், ராமேஸ்வரம் என 8 அணிகளை சார்ந்த 104 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். முதலாவதாக எல்லோரா அணியும் கொனார்க் அணியும் விளையாடின. இதில் எல்லோரா அணி வெற்றி பெற்றது. தொடர்ந்து அடுத்தடுத்த அணிகள் போட்டியை சந்தித்த நிலையில் வெள்ளிக்கிழமை இறுதிப் போட்டி நடைபெற்றது. இதில் கோல்கொண்டா அணியும் தமிழகத்தில் இயங்கும் அணுசக்தித்துறை ஊழியர்கள் பங்கேற்ற அணியான ராமேஸ்வரமும் களம் கண்டது. இதில் கோல்கொண்டா அணி 26 புள்ளிகள் பெற்று 18 புள்ளிகள் பெற்ற ராமேஸ்வரம் அணியை 8 புள்ளிகள் வித்தியாசத்தில் வெற்றி கொண்டு கோப்பையை கைப்பற்றியது. வெற்றி பெற்ற கோல்கொண்டா அணிக்கு எதிர்த்து விளையாடி ரன்னராக வந்த ராமேஸ்வரம் அணிக்கும் கோப்பைகளை சென்னை அணுமின் நிலைய இயக்குநர் எம். சேஷையா மற்றும் கல்பாக்கம் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் சீனியர் கமாண்டர் அகிலேஷ்குமார் சுக்லா ஆகியோர் வழங்கினர். கபடி விளையாட்டுப் போட்டியை ஏராளமானோர் பார்த்து கைதட்டி விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்தினர்.